வணக்கம் முரளி. இன்றைக்கி வந்து நம்ம திங்க் பாசிட்டிவ் வீடியோவில் பார்க்க போகிற வீடியோட தலைப்பு மழையை வாழ்த்துவோம். நீரின்றி அமையாது உலகு என்ற திருக்குறளின் மூலம் திருவள்ளுவர் மழையை பற்றி சிறப்புகளை வான் சிறப்பு என்ற தலைப்பில் மழையின் இன்றியமையாமையை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். மழையின் மகத்துவம் அறியாதவர் இவ்வுலகில் இல்லை. மனிதனுக்கு விவசாயம் செய்வதற்கும் நாம் தினசரி உணவு உண்பதற்கும் நிலத்தடி நீரானது அவசியமாகும். அவற்றை தக்க சமயத்தில் நமக்கு வழங்குவது இந்த மழையே ஆகும். இவ்வளவு பெருமைக்குரிய இந்த மழை குறைவாக பெய்வதற்கு காரணம் என்ன? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அதற்கு மரம் வெட்டுவது ஒரு காரணமாக கருத முடியும். ஆனால் இதைவிட பெரிய காரணம் ஒன்று உள்ளது. அது என்னவென்றால் மனிதனின் மனம்தான். இதற்கு முன் தாங்கள் நிறைய வாழ்க்கை முன்னேற்ற வீடியோவை பார்த்திருப்பீர்கள். அவற்றில் நீங்கள் கேட்பதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் என்ற விஷயம் தொடர்ந்து நினைவு கூறுவார்கள். மேலும் எண்ணங்களுக்கும் வலிமை உண்டு. நீங்கள் கேட்பதை இந்த உலகம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதே இந்த பிரபஞ்ச சக்தியின் சாராம்சமாகும். கிராமப்புறங்களில் மழை வேண்டி திருவிழா நடத்துவது மூட நம்பிக்கை அல்ல. அனைத்து ஊர் மக்களும் ஒரே எண்ணத்தை நினைத்து கடவுளை வழிபடுவதால் பிரபஞ்சம் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக மழை பெய்து விளைச்சலை அதிகரிக்கும். தற்போது மழையை விரும்புபவர்களை விட மழையை எதிர்ப்பவர்களே அதிகம் உள்ளனர். மேலும் மழையை பற்றிய நன்றியுணர்வு மிகவும் குறைவாக இருத்தலே மழைப்பொழிவு குறைவதற்கும் விவசாயிகள் துன்புறுவதற்கும் காரணமாக உள்ளது. மழையின் மகத்துவம் தெரிந்த நாம் மழையை போற்றாமல் தூற்ற தொடங்கிவிட்டோம். சிறுவயதில் மழை வந்தால் சந்தோஷத்துடன் வரவேற்று துள்ளி விளையாடி மகிழ்ந்த காலம் மறந்து தங்களின் பிள்ளைகளுக்கு மழையின் நனைவதால் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும் என்று மழையை பற்றி தவறாக பிரச்சாரம் செய்கிறீர்கள். மழையின் நனைவதால் வானில் பறக்கும் காகத்திற்கும் சாலையில் சுற்றி திரியும் நாய்களும் பூனைகளும் உடல் நலமாகவும் ஆரோக்கியத்துடனும் உள்ளது. அது ஏனென்றால் சூரிய ஒளியில் எப்படி உடலுக்கு தேவையான சக்திகள் உள்ளதோ அதேபோல் மழைக்கும் உடலில் பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் சக்திகளும் உண்டு. காய்ச்சல், சளி வருவதால் உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகள் வெளியேறி நாம் நீண்ட ஆயுட்காலம் பெற முடியும்.
தற்போது தமிழ்நாட்டில் மேகமூட்டத்துடன் மழைப்பொழிவும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. இவ்வாய்ப்பை பயன்படுத்தி தாங்கள் சிறு வயதில் எவ்வாறு சந்தோஷத்துடன் மழையில் விளையாடி மழையை வரவேற்றீர்களோ அவற்றை உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்களுக்கும் பெரியவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். மழையானது அமிர்தத்திற்கு ஒப்பாகும். மழை நீரை குடித்தால் உடலுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். மழையை மனதார வாழ்த்துவோம். மழையை போற்றும் விதமாக தினமும் உணவு உண்ணும் போதும் குடிநீர் அருந்தும் போதும் மழைக்கு நன்றி சொல்வோம். மழைக்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் மரங்களை வளர்ப்போம், காடுகளை வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம். மழை வந்தால் சிறு குழந்தை போல் மழையில் துள்ளி ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். நீங்களும் மழையில் துள்ளி விளையாடின அனுபவத்தை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த சேனலை போல் நமக்கு மூன்று சேனல்கள் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி ஸ்பார்க் யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். லாலிட் தமிழ் யூடியூப் சேனலில் ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் போன்ற சட்டம் தொடர்பான வீடியோக்கெல்லாம் வந்து கிடைக்கும். மேலும் வந்து ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனலில் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் இருக்கும். இந்த எல்லாமே வந்து யூடியூப் சேனல் தான். இதை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். அடுத்த வீடியோ நான் மீண்டும் ஒரு புது சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.